முருகா சொன்னீங்களா முருகா? வரவே இல்லை செந்திலண்ணா. நேற்று நைட்டு நான் லைவ் போடலைல்ல செந்திலண்ணா. போட்டிருந்தா ஒரு வேளை வந்திருப்பாங்களா இருக்கும். அவருக்கு அந்த ஒரு லைனில் தான் வேலை இருக்கும் அம்மு சிஸ்டர். ஓ அப்படியா? அவருக்கு அந்த ஒரு லைனில் தான் வேலை இருக்கும் அம்மு சிஸ்டர். அப்படியா சொல்கிறீங்க குபேரலட்சுமி அக்கா? Okay okay. முக்குப்பொடி போட்டு சூப்பராக இருக்கேன். ஓ அப்படியா முக்குப்பொடி காந்தி? Okay okay. முக்கு பொடி போட்டதுனால நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. ஆனால் நாங்களும் சூப்பராக இருக்கோமே காந்தி. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்படியெல்லாம் இல்லை சிவகங்கை, அப்படியெல்லாம் இல்லை சிவகங்கை சிங்கமே, மதியம் வருகிறேன் அப்படிங்கிறாங்க செந்திலண்ணா. சேனல் ஓனர் அம்மா நான் சாப்பிட்டேன். சாதம் பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் சாப்பிட்டாச்சு. ஓ அப்படியே செந்திலண்ணா, நான் காலையில் தோசையும் சாம்பாரும் சாப்பிட்டேண்ணா. அம்மு சிஸ்டர் இன்னும் கமெண்ட் ஒன்றும் படிக்கலை. அம்மு சிஸ்டர் இன்னும் கம் இன்னும் கமெண்ட் ஒன்றும் படிக்கலை. எங்கே இருக்குது கமெண்டு? அவர் அந்த ஒரு லைனில் தான் வேலை இருக்கும் அம்மு சிஸ்டர். அப்புறம் கேஎஸ் சகோ வணக்கம் சகோ அப்படின்னு இருக்கீங்க. வேற எங்கே கமெண்ட் போட்டிருக்கீங்க? ஓகே, நான் இன்னும் உங்களுக்கு சொல்ல ட்ரெயினில் போகலாம் அம்மு. அது சொர்க்கத்தை பார்க்குற மாதிரி இருக்குமோ. அதுதான் பெங்களூர் அம்மு. அடே முத்துக்குமாரு, நான் பெங்களூர் வரல தான், வந்து பார்க்குறேன் பெங்களூர் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? சிவகங்கை சிங்கமே என்ன ஸ்பெஷல் மதியம் சொல்லுங்க, காலையில் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க செந்திலண்ணா. சிவகங்கை சிங்கமே, எனக்கு யூடியூப்பில் நிறைய சகோதரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரையும் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க செந்திலண்ணா. குபேரலட்சுமி வணக்கம் நலமா அப்படிங்கிறாங்க முத்துக்குமார். ஓகே சகோ, நான் தோசை தேங்காய் சட்னி சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம குபேரலட்சுமி அக்கா. முத்துக்குமார் காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க குபேரலட்சுமி அக்கா. சிவகங்கை சிங்கமே செம காமெடி சூப்பரு அப்படிங்கிறாங்க செந்தில் அண்ணா. படித்து விட்டீர்கள், இப்போ படித்து விட்டீர்கள். ஓ அப்படியா? ஓகே, அப்போ நான் படித்ததை தான் நீங்கள் கவனிக்கலையோ என்னதோ. நான் எல்லாத்தையும் ரெண்டாவது போய் படிச்சுட்டு வந்தேன் குபேரலட்சுமி அக்கா. குபேரலட்சுமி இது யாய் யாய் அம்மு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அம்மு. குபேரலட்சுமியா? குபேரலட்சுமி வந்து பிரேமக்கா.
நீ அங்க போனது இல்லையா அவங்க லைவுக்கு? அந்த அக்கா நல்லா பேசுவாங்க, சரியா? நீ ஃப்ரீயா இருக்கும்போது போ, ஓகேவா? நீ பேனர் வச்சிருக்கிறாள், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணு. முத்துக்குமார் புரியல, என்ன போ என்ன போட்டு இருக்கீங்க? அது யாருன்னு கேக்குறாங்க. குபேரலட்சுமி, இது யாரு அம்மு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. அப்படின்னா கிண்டலுக்கு, அவர் கிண்டலுக்கு அப்படி கேக்குறாரு. பிரேமாக்கா அவருக்கு எல்லாம் தெரியும், சும்மா காமெடி பண்றாரு. சேனல் ஓனர் அம்மா காலையில செம காம்பினேஷன் சூப்பரு. ஆமாண்ணா, தோசையும் சாம்பாரும். இனி மதியானத்துக்கு முட்டைகோசு சாப்பாடு இந்த ரெண்டும் பண்ணணும். இவங்களுக்கு பக்கத்துல தானா வேலை, மதியானம் சாப்பிட வருவாங்களா, சூடா சமைக்கலாமேன்னு வெயிட் பண்றேன். பாலராஜா ஹாய், வணக்கம். காலை சாப்பிட்டாச்சா? ஆமா பாலராஜாண்ணா, காலையில தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க பாலராஜாண்ணா? போட்டோவோ டிபி போட்டோ மாத்திருக்கீங்க ஏன்? சிவகங்கை சிங்கமே, எனது பேத்தி வந்தா கேட்டதாக சொல்லவும் அப்படிங்கிறாங்க செந்தில்குமார் அண்ணா. அம்மு சிஸ்டர், அவர் டெய்லியும் வருவாரு. ஆமா குபேரலட்சுமி, அவர் டெய்லி எல்லாரும் லைவும் போவாரு, எனக்கு தெரியும். ஆனா எல்லாரும் லைவுக்கும் இப்போ நான் உங்க லைவ் வந்தேன்னு வச்சுக்கிடுமே, அப்போ உங்ககிட்ட கேட்பாரு, அம்முங்க அம்முங்கிறது யாரு குபேரலட்சுமிக்கா கேட்டு சொல்லுங்க அப்படி சொல்லுவாரு. அவர் அப்படிதான் காமெடி பண்ணுவாரு. சொல்லுங்க சொல்லுங்க பாலராஜாண்ணா, டிபி போட்டோ மாத்தி இருக்கீங்களா இல்லையா?